வணக்கங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நைன் இன்ச்சஸ். இது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு பீஸ் கொடுத்துருக்காரு அண்ணன். தேங்க்யூண்ணா. செங்கல்பட்டு வர்த்தகனிலிருந்து கொடுத்துருக்காரு அண்ணன். இது வந்து மேட் லேமினேஷன் பண்ணுது. ம- மழை பெஞ்சாலும் ஒன்றாகாது, வெயில் பட்டாலும் ஒன்றாகாது, அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ குவாலிட்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளிப்பிங் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ தேங்க்யூண்ணா, thank you so much Prakash அண்ணா, ரொம்ப நன்றி. பிஎம் பிரகாஷ் அண்ணா தான் இப்போ ஆர்டர் கொடுத்துருக்காரு வர்த்தகணிலேருந்து. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், தரமாக இருக்கும். ஓகேங்களா? ஏனுமே அதனால தான் நமக்கு ரெகுலராக ஆர்டர் கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அவர் கொடுத்துருக்கிற ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பேக்கெட்டில் குத்தக்கூடிய பேட்ச், பின்னாடி பின்னோட வந்துடும். இது மாதிரி கொடுத்துருக்காரு, நூறு பீஸ் கொடுத்துருக்காரு. ஸோ இது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இது கொடுத்துருக்காரு. அடுத்து ரெண்டு ஃப்ளாக் கேட்டிருக்காரு, அதுவும் கொடுக்க போகிறோம். தேங்க்யூண்ணா, thank you placed order. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. ஆர்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.